சமூகம் டிவியினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றொரு சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதி மூலம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவின் ஒரே புற்றுநோய் மருத்துவமனையை அழித்த இஸ்ரேல், இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகள் வீச்சு மறுக்கும் ஹிஸ்புல்லா, ஈரானுடன் நம்பிக்கையை வளர்த்து வரும் அமெரிக்க அதிபர், ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்குங்கள் ட்ரம்ப் போட்ட உத்தரவு, தெஹ்ரான் கட்டடத்தில் வெடி விபத்து 10 பேர் காயம், உரிய பதிலடி உறுதி, உக்ரைன் தாக்குதலுக்கு எதிராக கடும் எச்சரிக்கை விடுத்த ரஷ்யா. இவை பற்றித்தான் இந்த ஆய்வு பகுதி மூலம் நாங்கள் பார்க்க போகின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சர்வதேச அளவில் பரவலான கண்டனங்களை பெற்ற ஒரு நடவடிக்கையாக காசாவின் ஒரே சிறப்பு புற்றுநோய் சிகிச்சை நிலையமான துருக்கிய பலஸ்தீனிய நட்பு மருத்துவமனையையும் அருகிலுள்ள மருத்துவ பள்ளியையும் இஸ்ரேல் இடித்துள்ளது. வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட இந்த அழிவு முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் ஆயிரக்கணக்கானோருக்கு புற்றுநோய் சிகிச்சைக்கான அணுகலை திறம்பட நீக்கியுள்ளது. இந்த வெடிப்பு மத்திய காசா வசதியை சூழ்ந்துள்ள ஒரு பெரிய தீப்பந்தத்தையும் புகை மூட்டங்களையும் காட்டியது. 2023 அக்டோபரில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஏற்கனவே சேதமடைந்த மருத்துவமனை எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக நவம்பரில் மூடப்பட்டது. அதே நேரம் 70 நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்தது. பின்னர் 4 நோயாளிகள் பராமரிப்பு இல்லாததால் இறந்தனர். இந்த மருத்துவமனையை ஹமாஸ் ஒரு கட்டளை மையமாக பயன்படுத்தி வருவதாக ஆதாரங்கள் இல்லாமல் குற்றம் சாட்டி இஸ்ரேலிய ராணுவம் இடிப்பை உறுதிப்படுத்தியது. காசாவில் ஒரு முக்கியமான வடக்கு தெற்கு பாதையான சலா அல்தின் தெருவில் இஸ்ரேலிய படைகள் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இயக்கத்தை மூடியதால் இந்த இடிப்பு நிகழ்ந்துள்ளது. துருக்கியின் வெளியுறவு அமைச்சகம் வேண்டுமென்றே செய்யப்பட்ட அழிவு செயல் என்று கூறியதை கடுமையாக கண்டித்தது. இஸ்ரேல் அரச பயங்கரவாதம் என்றும் காசாவை மக்கள் வசிக்க தகுதியற்றதாக மாற்றும் திட்டமிட்ட பிரச்சாரம் என்றும் குற்றம் சாட்டியது. இஸ்ரேலின் சட்டவிரோத தாக்குதல்களுக்கு எதிராக உறுதியான மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க சர்வதேச சமூகத்தை நாங்கள் அழைக்கிறோம் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவின் சுகாதார அமைச்சகம் கண்டனத்தை எதிரொலித்தது. இஸ்ரேல் சுகாதார அமைப்பை முறையாக அழிப்பதை தொடர்வதாகவும் இனப்படுகொலை பிரச்சாரம் என்று அழைப்பதை தொடர்வதாகவும் குற்றம் சாட்டியது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகள் மீதான ராக்கெட் தாக்குதலுக்கு பின்னால் லெபனான் எதிர்ப்பு இயக்கம் இருப்பதாக இஸ்ரேலின் குற்றச்சாட்டை ஹிஸ்புல்லா நிராகரித்துள்ளது. சியோனிச எதிரி பொய்யான கூற்றுக்களை செய்வதன் மூலம் லெபனானுக்கு எதிரான தனது ஆக்கிரமிப்பை தொடர ஒரு சாக்கு போக்கை தேடுகிறார் என்று ஹிஸ்புல்லா கூறினார். முன்னதாக ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தை நோக்கி ஏவப்பட்ட 3 ராக்கெட்டுகளை இடைமறித்த பின்னர் தெற்கு லெபனான் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இந்த கூற்றை லெபனான் ராணுவமோ அல்லது லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படையோ சரிபார்க்கவில்லை. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனிப்பட்ட முறையில் உத்தரவிட்ட இஸ்ரேலிய தாக்குதல்களின் விளைவாக பலர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் அமெரிக்க அதிபரின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடன் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வமாக இருப்பதாக கூறுகிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஈரானிய அரசாங்கத்திற்கு ட்ரம்ப் சமீபத்தில் எழுதிய கடிதம் அச்சுறுத்தலாக நோக்கப்படவில்லை என்றும் ஈரானுடன் நம்பிக்கையை வளர்க்க அவர் முயற்சிப்பதாகவும் கூறியுள்ளார். AFP உடனான ஒரு நேர்காணலில் பேசிய விட்காஃப் ஈரானுடன் அனைத்தையும் சுத்தம் செய்வதற்கான வாய்ப்பை ட்ரம்ப் திறந்திருக்கிறார். அங்கு அவர்கள் மீண்டும் உலகிற்கு வந்து மீண்டும் ஒரு சிறந்த தேசமாக மாறுவார்கள். அவர் அவர்களுடன் நம்பிக்கையை வளர்க்க விரும்புகிறார் என்றார். இந்த நிலையில் இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி அமெரிக்க அதிகாரிகள் ஈரானிய தேசத்திற்கு எதிராக எந்தவொரு தீய செயலையும் செய்வதை தவிர்க்க வேண்டும் அல்லது அவர்கள் பயங்கரமான விளைவுகளை காண்பார்கள் என்று எச்சரித்துள்ளார். இதற்கிடையே ஈரான் மற்றும் அதன் பினாமி அமைப்புகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் உரிமையை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளது. இதன் பொருள் இப்போது இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கேட்காமலேயே ஈரான் அல்லது அதன் பினாமிகளை தாக்க முடியும். 2020ஆம் ஆண்டில் ஈரானின் குட்ஸ் படை தளபதி காசிம் சுலைமானியை கொல்ல உத்தரவிட்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்போது இஸ்ரேலுக்கு அந்த உத்தரவை வழங்கியுள்ளார். இதுவரை எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் செய்ய துணியாத ஒன்றாக இது கருதப்படுகிறது. இனிமேல் ஹவுதிகளால் சுடப்படும் ஒவ்வொரு தோட்டாவும் ஈரானிய ஆயுதங்கள் மற்றும் தலைமையிலிருந்து சுடப்பட்டதாக கருதப்படும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அவரது உத்தரவில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, இதற்கு ஈரான் பொறுப்பேற்க வேண்டும், அதன் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது மிகவும் மோசமானதாக இருக்கும். டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவு மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு போரை தூண்டக்கூடும். இது இதுவரை அனைவரும் தவிர்க்க முயன்ற ஒரு மோதலாகும். 2023 2024ஆம் ஆண்டில் ஈரான் ஆதரவு பெற்ற பினாமி அமைப்புகள் சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க நிறுவல்கள் மீது கிட்டத்தட்ட 180 ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தின. இதன் விளைவாக டசின் கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த கடுமையான ஆக்கிரமிப்பு இருந்த போதிலும் ஈரானுக்கு எதிராக ஒரு துப்பாக்கிச் சூட்டை கூட அனுமதிக்க பைடன் நிர்வாகம் மறுத்துவிட்டது. ஈரான் அல்லது அதன் பிரதிநிதிகள் என்ன செய்தாலும் அமெரிக்காவால் அதை தாக்க முடியாது என்பதை ஈரான் புரிந்து கொள்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் பரிசீலிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். 2024ஆம் ஆண்டில் ஈரானிய தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலை தொடங்கிய போதும் அது இன்னும் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க விரும்பியது. ஆனால் அமெரிக்காவிடமிருந்து அனுமதி பெறாததால் அவ்வாறு செய்ய முடியவில்லை. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்ற அச்சம் ஒரு பக்கம் உள்ளது. இந்த நிலையில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானின் தெற்கில் உள்ள ஒரு கட்டடத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பல கட்டடங்கள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெஹ்ரான் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. தெஹ்ரான் தீயணைப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் ஜலால் மாலேஹி கூறுகையில், இன்று தெஹ்ரானின் அப்பாசி தெருவில் உள்ள காஸ்வின் அவென்யூவில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டடத்தில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. கட்டடம் 3 மாடிகளை கொண்ட பழைய கட்டடம் என்றும் அதில் மக்கள் கிணறு தோண்டிக் கொண்டிருந்ததாகவும் தெரிகிறது. இதனால் எரிவாயு கசிவு வெடிப்பு ஏற்பட்டு அந்த கட்டடம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது என்றும் அவர் கூறுகிறார். இந்த சம்பவத்தின் விளைவாக அருகிலுள்ள சுமார் 12 கட்டடங்களின் ஜன்னல்கள் விரிசல் அடைந்தன அல்லது உடைந்தன என்றும் மேலும் கட்டடங்களும் பல கார்களும் பெருமளவில் சேதமடைந்துள்ளதாகவும் மலேஹி கூறுகிறார். இந்த சம்பவத்தில் இதுவரை 10 பேர் காயமடைந்துள்ளனர். இறுதியாக ரஷ்ய மின் நிலையங்கள் மீதான உக்ரைன் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி அளிக்கும் உரிமையை ரஷ்யா கொண்டுள்ளது என்று அந்த நாட்டின் வெளி விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் துருப்புக்கள் பின்வாங்கி வரும் எல்லை பகுதியில் உள்ள ரஷ்ய எரிவாயு பம்பிங் நிலையத்தை வெடிக்க செய்ததாக ரஷ்யாவும் உக்ரைனும் வெள்ளிக்கிழமை ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளனர். 3 வருடங்களாக நீளும் போரில் உக்ரைனிய எரிசக்தி உள்கட்டமைப்பை ரஷ்யா மீண்டும் மீண்டும் தாக்கியுள்ளது. பதிலுக்கு ரஷ்யாவின் எரிசக்தி வசதிகளை உக்ரைனும் தாக்கியுள்ளது. தற்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் உக்ரைன் போர் தொடர்பில் ஒப்பந்தம் ஒன்றை முன்னெடுக்க கடுமையாக போராடி வருகிறது. இதில் உக்ரைன் தரப்பு ஒப்புதல் அளித்துள்ள போதும் இதுவரை ரஷ்யா பதில் கூறாமல் ட்ரம்புக்கு மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவை உருவாக்க முயன்று வரும் ட்ரம்ப் நிர்வாகம் ஜனாதிபதி புடினின் மெத்தனத்தை கேள்வி கேட்க முடியாமல் திணறி வருகிறது. ஆனால் வெள்ளை மாளிகையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை கேள்விகளால் துளைத்து அவமானப்படுத்தும் அச்சுறுத்தும் செயலை ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது முதன்மையான அமைச்சர்களும் நடத்தினர். அத்துடன் உக்ரைனுக்கு நெருக்கடி அளிக்கும் பல்வேறு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்தனர். அதே நடவடிக்கைகளை ரஷ்யா மீது ட்ரம்ப் நிர்வாகம் முன்னெடுக்க தயங்கி வருகிறது. தற்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளை ரஷ்யா முன்னெடுத்து வருவதுடன் உக்ரைன் மீது அப்பட்டமாக புகார் கூறுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.